கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அடிக்கடி நான் சொல்லுகின்ற ஒரே விஷயம்தான், கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். அது என்ன குதூகலம்? ராசியில ராகு இருக்கிறதுனால ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக ஃபன்னாகவே போகும். ஏன் அப்படின்னா நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் தான் உங்களை இம்சை கொடுத்துட்டு இருந்த ஒரே ஆள். நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் யார்? உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி ஆறாம் வீட்டில் மறைகிறார், ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் இருக்கிறார். இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் கெட்டது. ஒரு வகையில் நல்லது என்ன? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அடிக்கடி நான் சொல்லுகின்ற ஒரே விஷயம்தான், கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். அது என்ன குதூகலம்? உங்களுக்கு ராசியிலே ராகு, ராசியில ராகு வந்தால் ஒரே இன்பங்கள் தான். இன்பம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ராசியில் ராகு வந்துருச்சுன்னா நிறைய பேருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஐயோ நான் இப்போ ஏதாவது செய்யணுமே, நான் இப்போ ஏதாவது போகம் என்ன பண்ணுறது? சில பேருக்கு என்ன போகம் பண்ணுறதுனே தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது, எப்படி பண்ணணும் என்ன ஒன்றுமே தெரியாது. என்னை யாராவது கூப்பிட்டு போங்களேன், எனக்கு இப்போ பார்ட்டி இந்த இந்த டிஸ்கோ இந்த டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்களேப்பா, அதெல்லாம் எந்த இடம்னு பார்த்து கூப்பிட்டு போப்பா. இந்த மாதிரி உங்கள் ம உங்களால் சும்மா இருந்தாலும் உங்கள் நம்மளுடைய சுழி சும்மா இருக்காதுங்கிறது தான். இந்த ராசியிலே ராகு இருந்தால் என்ன பண்ணுவார்? இந்த கிளப்பில் போயிட்டு சீட்டு ஆடுறது, வேணாம் மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள, அது இறக்காதரா இறக்காதரா இறக்காதரா. அப்போ என்ன பண்ணுறாங்க, கூட இருக்கிறவங்க இறக்கிடுவாங்க. ஒரு கட்டு ரம்மியில் எத்தனை கார்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? அது தெரிஞ்சால் நாங்கள் ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கோம் பண்ணுற விஷயங்கள் எல்லாம். ரம்மியே ஆட தெரியாமல் அப்புறம் ஏன்டா இந்த மாதிரி பண்ண? சும்மா ராசியிலே ராகு, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். அந்த மாதிரி எங்கள் பைக்கு எங்கள் சைக்கிள், நாங்கள் ஒன்ஸ் போவோம் டூஸ் போவோம், எங்களை யாரும் கேட்க முடியாது. ராசியில் ராகு வந்தால் என்ன பண்ணுறோன்னு தெரியாது. ஐயோ நான் ஏதாவது ஜாலியாக இருக்கணுமே, என்னுடைய வாழ்க்கையில் நாற்பத்தஞ்சு வயசத்தை நான் ஜாலியாகவே இல்லாமல் கெடுத்துட்டேனே, இந்த ஒரு வருஷமாவது நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகிறேன். ஃப்ரெண்ட்ஸும் நமக்கு ஏற்ற மாதிரியே வந்து, சார் நீங்கள் எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருக்கீங்க சார், நீங்கள் இருக்கிற பிஸிக்கு நீங்கள் வந்து அன்பேவா படம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எம்ஜிஆர் வந்திருப்பார். ஐயோ நீங்கள் பயங்கர பிஸியாக இருக்கீங்க, இவ்வளோ பிஸியாக இருந்தால் அவ்வளோதான், நீங்கள் மண்டை வெடிச்சிரும் உங்களுக்கு, உடனடியாக நீங்கள் ரிலாக்ஸ் ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டு போய் இமயமலையில் கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க. அப்போ போய் அங்கே பாட்டெலாம் போடுவார், புதியவா நம்ம அந்த மாதிரி. அந்த மாதிரி உங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து அவங்களும் ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் இருக்கிற பிஸிக்கு இங்கே நார்மலாக விட்டிங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் நார்மலாக ஆகக்கூடாது, நீங்கள் அந்த மாதிரி. ஸோ இப்போ ராசியில் ராகு இருக்கிறதுனால ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக ஃபன்னாகவே போகும். ஏன் அப்படின்னா நான்கு ஒம்பது கூடிய சுக்கிரன் தான் உங்களை இம்சை கொடுத்துட்டு இருந்த ஒரே ஆள். நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் யார்? உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி ஆறாம் வீட்டில் மறைகிறார். சந்தோஷம், ஆறாம் வீட்டில் மறைகிறார். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் யோகஸ்தானத்தில் இருக்கிறார், யோகங்களை அள்ளித் தருகிறார். ரெண்டு கூடிய தனாதிபதி என்பதால் நிறைய காசாக தரார். காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. அது ரெண்டு கூடியவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் இருக்கிறார். இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் கெட்டது. ஒரு வகையில் நல்லது என்ன, நம்ம ஒய்ஃப் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி காலைல ஆரம்பிச்சானா நைட் வரைக்கும் திட்டிகிட்டே இருக்கா சார், அந்த மாதிரி இருந்தது. அவர் ஆறாம் இடத்துல மறையும் பொழுது சந்தோஷம், உங்க நம்மளை பொறுத்து புரிந்து பாவம் அவனே பாவம் கஷ்டப்படுறான் என்பதை புரிந்து கொண்டு அவங்க திட்டாமல் இருக்கிறதாங்க, திட்டுறதை நிறுத்திக்கிறாங்க. போன நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது. ஆன் the other hand, இந்த ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல பாதகாதிபதி சுக்கிரன் வரும்பொழுது இந்த புஷ்பா படத்தில் வர மாதிரி தான், நீங்கள் ஒரு கடன்காரனுக்கு கடனை திருப்பி கொடுத்தீங்க, கொடுத்ததோட கம்முன்னு விட வேண்டியதானே, அவனை கொண்டு போய் அடி அடின்னு அடிச்சு எல்லார்ட்டையும் பாரு புஷ்பா கடனை திருப்பி கொடுத்துட்டான்னு எல்லார்ட்டையும் சொல்லு, எல்லார்ட்டையும் சொல்லு, எல்லார்ட்டையும் சொல்லு, அவன் எல்லார்ட்டையும் சொல்லிடுவான் இந்த ஆள் கடனை திருப்பி கொடுத்துட்டான். இப்போது உங்கள்கிட்ட கடன் வாங்கின மற்ற பேர் இருக்கான் இல்லையா, அவங்கெல்லாம் அடுத்த நாள் கல்ல வந்துடுவாங்க. அவருக்கு கொடுத்தீங்க, அப்படி எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா நானும் ஓடி போயிடுவேன். கொடுக்கலாமியா, வெயிட் பண்ணியா. ஆறு கூடியவன் ரெண்டு ஆறு நான்கு ஒம்பது கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள்லாம் வருகிறது. அடுத்ததாக அடுத்ததாக என்ன நடக்கும்? அடுத்ததாக நடக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்திலே சூரியனும் அதே நேரத்தில் புத பகவானும் இருக்கிறார். புதாதித்ய யோகம் ஏழாம் இடத்தில் இருக்கிறது. புதாதித்ய யோகம் ஒய்ஃப் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், நீங்கள் சொல்கிறத ஒய்ஃப் கேட்க மாட்டாங்க. அது உலக இயல்பு தானே சார், அது உலக இயல்பு தான். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் ஓவர் டோஸாக போகும். ஏன்னா ஏழாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி எனும் பொழுது சூரியன் என்ன பண்ணுறாரு, சிச்ச டாமினேட்டிங் கிரகம் அதுதான். சூரியன் நினைக்கிறது தான் நடக்கும். சூரியன் தான் இங்கே கிங்கு. சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் போகணும். நீங்கள் சூரியன் உங்களை சுற்றி வராது, உங்கள் ஒய்ஃப் எடுக்கிறது தான் முடிவு. ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழிலாளி, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், பார்ட்னர் எடுக்கிறது தான் முடிவு. நீங்கள் அதுக்காக கேட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படும். சூரிய பகவான் ஆட்சி பெற்று புதனோடு சேர்ந்த ஐந்து கோடி யோகாதிபதியோடு இருக்கும்போது மனைவி வழியால் பெரிய சந்தோஷம், மனைவிக்கு பணி உயர்வு கிடைப்பது, மனைவிக்கு வந்து பெரிய லாபங்கள் கிடைப்பது, லோன் கிடைக்கிறது, மனைவிக்கு வந்து உங்களுக்கு போனஸ் கிடைக்கிறது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். யாராவது ஒருத்தர் நண்பர்கள்ட்ட போய் ஸ்வீட்டு கொடுத்து, சார் வணக்கம் சார், வணக்கம் சொல்லுங்கள், என் மனைவிக்கு இந்த மாதிரி ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, வெரி குட், எங்கே ப்ரொமோஷன் கிடைச்சிது? இல்லை சார் அவங்க வந்து இதாக இருந்தாங்க சார், சீனியர் மேனேஜராக இருந்தாங்க, இப்போ ஏஜிஎம் இருக்காங்க சார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்? நம்ம எங்கே சார், நம்ம அதே சைக்கிள் கடை தான். ஏன் என்னங்க நீங்கள் உங்கள் ஒய்ஃப் ஏஜிஎம்ங்கிறீங்க, நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்க, இருந்துட்டு போகிறாங்க சார், அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த உலகம் அதை ஏற்றுக்காது. இந்த உலகம் என்ன பண்ணும், நம்மக்கிட்ட நம்ம உட்காந்து அட்வைஸ் பண்ணோம். அப்போ தான் நமக்கு உட்காந்து அட்வைஸ் பண்ணும். இந்த நான்கு கூடையவன் ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்ததும், இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒய்ஃபோட சடன் வளர்ச்சி. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அப்புறம் என்னங்க, அவங்க ஒய்ஃப் ஏஜிஎம் ஆயிட்டாங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, அதே மாதிரி கடன்லாம் திருப்பி கொடுக்குறீங்க, அப்படியே எல்லாரும் கடனையும் திருப்பி கொடுத்துருங்க. ஆறாம் இடத்துல நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் போகும்போது இந்த மாதிரி பிரச்சனை தான் உண்டு பண்ணுவார். எதிரிகள்லாம் சும்மா இருந்தால் கூட நீங்களா போய் அவங்களாம் நினச்சிப்பாங்க நம்மளை ஒம்புகளுதான், நான் உன்னை ஒம்புழுக்கவே இல்லைடா, இல்லை நான் தப்பு பண்ணிட்டே சிங்காரம், தப்பு பண்ணிட்டே, நீங்கள் என்னை மீண்டும் தொட்டிருக்கக்கூடாது, தொட்டவனு நான் விட்டதே இல்லை. ஐயா நான் என்னங்கய்யா அவங்கள தொட்டேன், முட்டா பையன் ஸ்டேட்டஸ் வச்சு, ஐயா அது உங்களுக்கு இல்லைங்கய்யா, அதில் கோவிந்தசாமின்னு போட்டிருந்தது, அந்த கோவிந்தசாமி நீங்கள் இல்லைங்கய்யா. பல நேரங்களில் பல நேரங்களில் நம்ம எதையோ ஒன்று சொல்ல போய் யாருக்கோ ஏதோ மெசேஜாக கன்வே பண்ண போய் அது முற்றிலும் தவறாக யாரோ ஒருத்தன் அவன் தனக்கு சொன்னதான் நினச்சிக்கிட்டு உங்க மேலே கோவமாக இருப்பான். பல நேரங்களில் நீங்கள் ஃபோன் ரெண்டு ரிங் அடித்து எடுக்கலை, உடனே இவங்களும் ஒரு முடிவுக்கு வந்துடுது, இப்போ வளர்ந்துட்டார், நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறார். மனசு நம்மளால் இந்த ஸ்டேட்டஸ் பார்த்து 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 தேர்ட்டி செகண்ட்ஸில் ஒரு தடவை மூடு மாறி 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 மனசுக்கு நிதானப்படுத்திக்கவே முடியல. என்ன காயம்பு இப்போ ஃபோன் எடுக்கலை, இப்போ எடுக்கலைன்னா நான் சாயந்தரம் அடிப்பான் அப்படி நம்ம நினைக்கிறது கிடையாது. எடுக்கலைன்னா என்ன அர்த்தம், நம்மளை மதிக்கலை. உடனே ஏன்பா ஏன் இப்படி ஆயிட்டீங்க, மனசு நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது, எல்லாம் உடனடி மரியாதையை தேடுது. அதுதான் பிரச்சனை. ஒரு போஸ்ட் போட்டிங்கன்னா எத்தனை பேர் பார்த்தா, ஒரு ஸ்டேட்டஸ் எத்தனை பேர் பார்த்தா, நம்ம கியூரியாசிட்டி, நம்ம ஏன்னா நம்ம எப்போ பார்த்தாலும் கவனிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகிவிட்டது. மூன்று பத்துக்குடைய சுக்க செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் மறைகிறார். இருந்தாலும் செவ்வாய் அந்த இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய பிரமாதமான விஷயம். காரணம் என்னவென்றால் எட்டுக்குடையவன் உங்களுக்கு வந்து பத்து குடையவன் வந்து அந்த செவ்வாய் அங்கே இருக்கும்போது அரசு சீருடை பணியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. மூன்று குடையவன் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு போலீஸ் வேலைக்காக ரொம்ப நாள் ட்ரை பண்ண சார், ஐம்பத்தஞ்சு இன்ச்சு தான் சார், ஒரு இன்ச்சு கம்மின்னு எனக்கு வேலை கிடைக்காம போயிடுச்சு போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அந்த ஒரு இன்ச்சு உங்களுக்கு ஏற்றி உங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் சார் இந்த மாதிரி வந்து நான் கயிறு ஏறும் போட்டி போட்டி போன தடவை ட்ரை பண்ணேன், ரொம்ப நேரம் சஸ்டைன் பண்ண முடியல, இந்த தடவை எனக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரில. உடல் அமைப்பை சார்ந்த உடல் சார்ந்த ப உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாகி விடுகிறது. உங்களால் அடுத்த லெவல் போயிடுறீங்க, உங்களுக்கு எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருது. கும்பராசிக்காரர்கள் மிகச் சிறப்புடன் இருக்க போகிறீங்க, வேலை கிடைக்க போகுது, உங்கள் மனைவிக்கு வேலை கிடைக்க போகுது, கடன்லாம் திருப்பி கொடுக்க போகிறீங்க. ஒரே ஒரு விஷயம், தயவுசெய்து எதையும் பிரபகண்டா பண்ணாமல் இருங்க. அமைதியாக சத்தம் போடாமல் திருப்பி கொடுத்தோமா அமைதியாக விடுங்க. அவனை போய் வந்து ஒம்பளுத்துட்டு இருக்காதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.